ஹலோ கைஸ், நம்ம இப்போ வந்து அரியலூர் போயிட்டுருக்கோம். காரைக்குடியிலேருந்து அரியலூர் போயிட்டுருக்கோம். எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, நம்ம கஸ்டமர் வந்து நியர்லி 1.5 இயர்ஸ்க்கு முன்னாடி நம்மக்கிட்ட ஒரு பேர் பெல்ஜியம் மெல்னாய்ஸ் வாங்கியிருந்தாங்க. வேறு வேறு பிளட் லைனில். அவங்க வந்து இப்போ குட்டி போட்டிருக்காங்க. ஸோ அதை பார்க்குறக்காக போனோம். போனால் மேல் வந்து கொஞ்சம் கோவமாகவே இருந்தான். நாங்கள் எந்த ரியாக்ஷனும் பண்ணாமல் அமைதியாக நின்னோம். ஓனர் பக்கத்தில் நின்னனால எதுவும் பண்ணல. நீங்கள் வீடியோ பார்த்தாவே தெரியும். ஓனருக்காக கண்ட்ரோல் ஆகி நின்றுக்கு இருந்தான். மற்றபடி வந்து ரொம்ப கொஞ்சம் கோவமாக தான். ஏன்னா கண்டிப்பாக அவனை பொறுத்த வரைக்கும் நாங்கள் இப்போ ஸ்ட்ரேஞ்சர்ஸ் தான். ஸோ நாங்கள் உள்ளே வர்றதை பார்த்தோன்னா அவனுக்கு சுத்தமாக பிடிக்கல. ஆல்ரெடி இந்த மாதிரி தெரியாமல் ஏறி வந்தவங்க ஒரு 2 பேரையுமே கடிச்சிருக்கான். ஆள் இல்லாதப்ப டபக்குன்னு உள்ளே வந்திருக்காங்க. ஸோ அந்த 2 வாட்டி வந்தவங்கள 2 வாட்டியுமே அவன் கடிச்சிருக்கான். ஸோ கார்டிங்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குது சார் எங்களால். ஏன்னா வீட்டில் 2 பேருமே நாங்கள் வேலைக்கு போகிறோம். ஸோ வீடை தனியாக விட்டு போகிறோங்கிற பயமே கிடையாது. யாருமே உள்ளே வர முடியாது அப்படின்னு சொன்னாங்க. இத்தனைக்கும் அவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப அவுட்டரில் தான் வீடும் கட்டியிருந்தாங்க. புதுசாக வீடு கட்டியிருந்தாங்க. ரொம்ப அவுட்டரில் தான் கட்டியிருந்தாங்க. வீடோட சேர்ந்து தோட்டம் இருக்கனால அவங்களுக்கு வந்து இடத்துல எந்த பிரச்சனையும் இல்லை. மெல்னாய்ஸ் வளர்க்குறதுக்கு ஈஸியாகவே இருந்துச்சு. இவங்க வந்து காரைக்குடிக்கு ஆக்சுவலாக வந்து ஜெர்மன் ஷெப்பர்ட் எடுக்கிறதுக்காக வந்தாங்க. அப்படி வந்தவங்க நம்ம சென்டரை பார்த்துட்டு நம்ம மெல்னாய்ஸ் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்தாங்க. அது ஒன்றும் இல்லை, 2 கொடுங்கன்னு சொன்னாங்க. இப்போ அந்த 2ம் தான் குட்டி போட்டிருக்கு. வேற வேற பிளட் லைனில் எடுத்தது தான். பப்பீஸ் பார்த்தீங்கன்னா 5 பப்பீஸ். அதில் 4 ஃபீமேல் 1 மேல் இருக்குது. பப்பீஸ் வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. மெலனாய்ஸ் வளர்க்கறதுல என்ன ப்ளஸ் பாயிண்ட்னு இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருந்தாவே தெரியும். கார்டிங்கும் இருக்கும், அதே நேரத்தில் கண்ட்ரோலும் இருக்கும்.